அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. Periyazhwar திருவடிகளே சரணம். நேற்று திரு ஆய்ப்பாடியில் இருந்த ஆயர்கள் கண்ணன் பிறந்த செய்தி அறிந்து உள்ளத்தில் மகிழ்ச்சி அடைந்ததையும் நறுமண எண்ணெய் மற்றும் வண்ணப் பொடிகளை ஒருவர் மேல் ஒருவர் பூசியும் தூவியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதையும் பார்த்தோம் அல்லவா? இன்று அதன் தொடர்ச்சியாக பெரியாழ்வார் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். பெரியாழ்வார் திருமொழி முதற்பத்து முதல் திருமொழி கண்ணன் திரு அவதார சிறப்பு. இன்று இரண்டாவது பாடலான ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் என்ற பாடலை பார்க்கலாம். ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குதான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குதான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. திரு ஆய்ப்பாடியில் இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் தலைவரான நந்தகோபருக்கு திருக்குமரன் பிறந்ததை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி பெருகி தாம் செய்வது என்ன என்றே புரியாமல் சிலர் ஓடினார்களாம். சிலர் எண்ணெயும் சுண்ணமும் கலந்த திருமுற்றத்து சேற்றில் வழுக்கி விழுந்தார்களாம். சிலர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உரக்க கூவினார்களாம். ஒருவரை மற்றொருவர் கட்டி தழுவினார்களாம். மகிழ்ச்சியின் மேலீட்டால் இவையெல்லாம் செய்கிறார்கள். சிலர் நம் தலைவனான கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று கூறிக்கொண்டு அவனை தேடினார்களாம். ஒரு சிலரோ இனிய குரலில் பாடினார்களாம். சிலர் பலவிதமான பறைகளை இசைத்து ஆடினார்களாம். இவ்வாறு கண்ணன் பிறந்த திரு ஆய்ப்பாடி காண்பதற்கு பெரும் திருவிழாவைப் போல இருந்தது என்று பெரியாழ்வார் பாடுகின்றார். நாளை முதற்பத்து முதல் திருமொழி கண்ணன் திரு அவதார சிறப்பில் பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் என்ற பாடலை பார்க்கலாம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.